ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். சித்தாகாசம். சரி, பிரணவாகாசத்திற்கு பின் அடுத்து வரும் நிலை என்பது எது என தன் அடுத்த கேள்வி கணையை தொடர்ந்தார். பிரணவாகாசம் என்பது ஜோதி சொரூபமான ஒளிவட்டம். அதுதான் அறிவின் சுயம் பிரகாச நிலை என்பது. ஆத்ம தரிசனம் என்பதும் அதனையே குறிக்கும். பிரணவாகாசம் நம்முடைய உடம்பில் எவ்வாறு இயங்கி வருகிறது என்கிற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் யோக சாதனையின் மூலம் சித்தாகாசம் என்ற நிலையை அடைந்தாலொழிய அதன் மர்மத்தை ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. சித்தாகாசத்தின் சித்தாகாசத்தின் நிலைகளை விளக்கி கூறுங்கள். அந்த யோக நிலையை நாம் தரித்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு என்ன பயிற்சிகளை செய்ய வேண்டும்? சித்தாகாச நிலை என்பது அறிவின் நான்காவது நிலையான துரியம் என்பதாகும். அதனை அடையும் சாதனையின் வழிமுறைகளே தியானம், ஆழ்நிலை தியானம், தவம், யோக சமாதி நிஷ்டை, தபோ நிஷ்டை மற்றும் அதன் முடிவில் எட்டப்படும் சித் பிரகாச நிஷ்டை என மௌனத்தின் பல்வேறு நிலைகளுக்கு யோகி உயரும் போது சித்தாகாசம் அதிலே உதயமாகிறது. சித்தர்கள் மகான்கள் சித்தாகாசத்தின் திவ்ய நிலையை தங்களுக்குள் தரித்து கொள்ளும் போது பூதாகாசத்தின் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிகிறது தகர்த்தெறிந்து பிரணவாகாசத்தின் திவ்ய ஜோதியில் அற்புத தரிசனத்தை பெறுகிறார்கள். கேவல கும்பம். சித்தர்களின் யோக வழிமுறை என்பது இதுதானா? ஆம், சித்தர்களை சித்தர்கள் இந்த சாதனையை கேவல கும்பகம் என்ற சித்தியின் வாயிலாக நிகழ்த்துகிறார்கள் என்றார் அமரகவி. கேவல கும்பகம் என்பதை சில நூல்களில் நான் படித்துள்ளேன். எனினும் அதன் விளக்கத்தை உங்கள் மூலம் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என கூறினார். கேவல கும்பகம் என்பது மனிதனின் நினைவு பூலோகத்தின் வாசனையிலும் அதே சமயம் தேவலோகத்தின் நினைவுகளிலும் மாறி மாறி நிற்பதற்கு சமமாகும். இதன் பொருள் பேரறிவு உணர்த்தும் பிரம்ம சிருஷ்டியின் ஞான உபதேசங்களை அறிந்து கொள்ள சிற்றறிவும் அவசியம் அங்கு இருக்க வேண்டும். என்ன, சிற்றறிவு யோகத்தின் இருக்க வேண்டுமா? இந்த பதில் எனக்கு புதுமையாக இருக்கிறதே. மனிதன் யோகத்தின் தன்னை மறந்து இருக்க வேண்டும் என்பது என்றுதானே கூறுகிறது என கேள்வி எழுப்பினார் திரு வி வி கிரி. நீங்கள் கூறுவது வாஸ்தவமான பேச்சு. ஆனால் இங்கு சிற்றறிவு என்பது கள்ள புலன்களின் வசப்பட்டதல்ல. அவை ஞான இந்திரியங்களாக மாறி பேரறிவுடன் இணைந்து பிரம்ம உபதேசங்களை அந்தர்யாமின் திருவாக்கின் மூலமாக அறிந்து கொள்கிறது. எனவே கேவல கும்பகத்தின் சிற்றறிவு பேரறிவு என இரண்டு நிலைகளிலும் மாறி மாறி இருக்க வேண்டும் என்றார் அமரக்கவி. திரு ராவ் அவர்களே, நான் இதுவரை கேள்விப்பட்டிராத அற்புதமான விளக்கங்கள் இவை என பாராட்டி கூறினார்.
இதை இன்னும் சற்று விரிவாக விளக்குகிறேன். சிற்றறிவு என்பது மனிதனுடைய செல்ஃப் என்பதைக் குறிக்கும். பேரறிவு என்பது மனிதனுடைய சோல் என்ற ஆத்மனை குறிக்கும். எனவே சிற்றறிவை பேரறிவுடன் இணைப்பதுதான் யோகம் என நிறுத்தி நிதானமாக கூறினார் அமரகவி. நீங்கள் மிகச் சரியாக சொன்னீர்கள். ஜீவ சமாதி முறை. சித்தர்களின் ஜீவ சமாதி முறையை பற்றி கூறுங்கள் என கேட்டார். சாதாரண மனிதனுக்கு மரணத்தின் சூட்சும சரீரம் பிரிந்து போய் விடுத விடுவதால் ஜட தேகமான ஸ்தூலம் உயிரற்று சடலமாகி போகிறது. பின் அதுவே மறுபிறவியின் புது உடலை நாடிச் செல்கிறது. இதுவே மனிதனுடைய ஓய்வில்லாத பிறவித் தலையின் தொல்லை என்பது. பிரகிருதி அளிக்கும் இந்த சுழலிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய அறிவோ ஞானமோ மனிதனுக்கு தெரிவதும் இல்லை. மனிதன் எவ்வளவு பெரிய அறிவு ஜீவியாக இருந்தாலும் இயற்கையின் அளிக்கும் இந்த நிர்பந்தங்களுக்கு அடிபணிந்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறானே அன்றி அதனை உடைத்தெறியும் வழிமுறைகள் அவனுக்கு ஒருபோதும் தெரிவதே இல்லை என தொடர்ந்து பேசிய அமரகவி. ஆனால் சித்தர்கள், மகான்கள் இவர்களின் நிலை என்பது அப்படியல்ல. அவர்கள் யோக சாதனையின் மூலம் பூதாகாசத்திலிருந்து ஜட தேகம் பிரிந்து செல்லும் பிரணவாகாசத்தை சூட்சும சரீரம் சுய நினைவுடன் தங்களுடைய தேகத்திலேயே இணைந்து கொள்ளும் இந்த முறையே ஜீவசமாதி எனப்படுகிறது. மரணத்தை வெற்றி கண்டவர்கள் இவர்களே என்றார் அமரகவி. ஜீவ சமாதியை பற்றி நீங்கள் அளித்த விளக்கங்களுக்கு மிக்க நன்றி. பிரணவ தேகத்தை பற்றியும் சிறிது கூறுங்கள் என கேட்டார். பிரணவ தேகம், ஸ்தூலம், சூட்சும ஆகிய இந்த இரண்டு தேகங்களுக்கும் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமான இருப்பது காரண சரீரம் ஆகும். யோகி இந்த காரண சரீரத்தை வெற்றி கொண்டால்தான் மரணத்தை கடந்து நிற்கும் ஸ்வர்ண தேகம் என போற்றப்படும் பிரணவ தேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரணவ தேகத்தை பெற்றவர்களே சித்த புருஷர்களாவார். பிரம்ம சிருஷ்டியில் பிடியில் அகப்படாமல் தப்பித்து செல்வது என்பது இதுவே. பிரணவ தேகத்தின் இயற்கையை வெற்றி கொள்ள கூடிய அனைத்து சக்திகளும் அடங்கி இருக்கிறதா என வியந்தார் திரு வி வி கிரி. ஆம், பிரணவ தேகத்தை பெற்றவர்களால் தான் இயற்கையின் அனைத்து நியதிகளையும் தகர்த்தெறிய முடியும். தாய் கர்ப்பத்தின் துணையின்றி நினைத்த இடம் நினைத்த மாத்திரம் தாங்கள் நினைத்த ரூபத்தில் தன் இஷ்டம் போல் ஒரு தேகத்தை எடுத்துக்கொண்டு தாங்கள் எதை சாதிக்க வேண்டும் என்று கருதுகிறார்களோ அதை நிகழ்த்திவிட்டு மறைந்துவிடும் வல்லமை பெறுகிறார்கள். பிரணவ சித்தியின் மூலமாக பிரணவ தேகத்தை பெற்று கொண்டவர்களே பிரணவ லோகம், சித்தர் லோகம், மகர் லோகம் என பல்வேறு போற்றப்படும் சூட்சும லோகங்களில் வசிக்கிறார்கள்.
சித்த யோகத்தை பற்றி நீங்கள் விளக்கி கூறும் கருத்துக்கள் அனைத்தும் பிரமாதம் பிரமாதம் என பாராட்டி கூறிய திரு வி வி கிரி அமரகவிக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்க்கச் சொல்லி விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். திரு வி வி கிரி பெருத்த உடல் பருமன் மிக்கவர். அவருக்கு மிக பெரிய தொப்பை இருக்கும். அவர் எப்போதும் அமரகவியின் தோள் மீது கைகளை போட்டுக்கொண்டு மிக நெருக்கமாக பேசுவார். அப்படி பேசும்போது ஒரு சில சமயங்களில் அமரகவி நகைச்சுவையாக சில விஷயங்களை கூறும்போது வயிறு குலுங்க சிரித்து மகிழ்வார். திரு வி வி கிரி தொப்பை குலுங்க சிரிக்கும்போது அவரிடம் நெருக்கமான தழுவலில் இருக்கும் அமரகவியின் அதன் அதிர்வுகளையும் தன் உடலில் உணர்ந்து திக்கு முக்காடி போய்விடுவார். அமரகவியின் ஸ்வர்ண தேக தரிசனம். திரு வி வி கிரி இரவு வெகு நேரம் தனியாக அமர்ந்து புத்தகங்களை அமைதியாக படிக்கும் பழக்கமுடையவர். ஒரு நாள் தன் வீட்டில் தனி அறையில் அமர்ந்து நிஜானந்த போதம் புத்தகத்தின் பிரதிகளை படித்து கொண்டு அந்த புத்தகத்திற்கான முன்னுரையை எப்படி எழுதுவது என்று யோசித்து வந்தார். அப்பொழுது இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் இருக்கும். அந்த விலாசமான மிக பெரிய அறையில் அவர் புத்தகங்களை படிக்கும் அளவுக்கு வெளிச்சம் மிக மெல்லியதாக இருந்தது. அவர் ஈசி சேர் போன்ற சாய்வு படுக்கையில் சாவகாசமாக கால்களை நீட்டிய வண்ணம் படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது சட்டென்று தன்னை கடந்து ஒரு ஒளி பொருந்திய உடலுடன் ஒருவர் நிதானமாக நடந்து சென்று எதிர்ப்புறம் இருந்த சுவற்றின் அருகே வந்ததும் அதன் உள்ளே சென்று மறைந்து போய் விட்டதை பார்த்தார். அப்படியே சிறிது நேரம் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து போனார். தன் கண்களை கசக்கிக் கொண்டு ஒருவேளை தூக்க கலக்கத்தில் தான் கண்ட இந்த அதிசய காட்சி கனவா அல்லது நிஜமா என நினைத்து குழம்பினார். ஒரு முறை தன் கண்களை அவர் இருந்த அறையில் சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒருவரும் அங்கு தென்படவில்லை. எங்கும் அமைதியாகவும் நிசப்தமாகவும் இருந்தது. சரி, தான் கண்டது கனவாகத்தான் இருக்கும் என தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டு மீண்டும் தன் கவனத்தை படிப்பில் செலுத்தினார். ஆனால் அவர் அடிக்கடி அந்த ஒளி பொருந்திய உருவம் மறைந்த சுவற்றையே கவனித்து கொண்டு வந்தார். என்ன ஆச்சரியம்! மீண்டும் அவர் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த போது அந்த ஒளி பொருந்திய உருவம் சுவற்றிலிருந்து தோன்றி பிரகாசத்துடன் காட்சி அளித்தது. அந்த உருவத்தின் பிரகாசம் அதிகமான போது அதில் அமரக்கவியின் திவ்ய சரீரத்தின் உடல் இப்பொழுது தெளிவாக அவர் கண்களுக்கு தெரிந்தது. முகத்தில் ஒரு தெய்வீக புன்சிரிப்புடன் தன்னை பார்த்து புன்னகை புரிந்த அமரக்கவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தபோது இன்னும் ஒரு அதிசயம் நடந்தது. இப்போது அமரக்கவியின் திவ்ய உடல் மிக மெதுவாகவும் கம்பீரமாகவும் அவர் கண் எதிரிலேயே அந்த பெரிய அறையில் நடந்து சென்று எதிர்ப்புறம் இருந்த சுவற்றில் நிதானமாக மறைந்து கொண்டது. இந்த அற்புத காட்சியை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த திரு வி. வி. கிரியின் மேனி மெய் சிலிர்த்துப் போனது. அவர் உடனே தன் ஆசனத்தை விட்டு மெதுவாக எழுந்து அமரகவியின் திவ்ய உடல் மறைந்து போன சுவற்றின் திசையை பார்த்து தன்னுடைய வணக்கத்தையும் மரியாதையையும் தெரிவித்துக் கொண்டார். அமரகவியின் வீட்டிற்கு விஜயம். மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. நேற்று இரவு கண்ட காட்சி மீண்டும் மீண்டும் திரு வி. வி. கிரியின் மனக்கண்ணில் வலம் வந்து கொண்டே இருந்தது. எப்படியாவது இன்று அமரகவியை அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று பார்த்துவிட்டு வந்தாலொழிய தம் மனம் சாந்தி கொள்ளாது என்ற முடிவுக்கு வந்த அவர் அன்று மாலை நான்கு மணி அளவில் அமரகவி குடியிருந்த திருவல்லிக்கேணி இல்லத்திற்கு நேரடியாகவே காரில் புறப்பட்டு வந்து விட்டார். தன்னுடைய ஓட்டுநரை அனுப்பி தான் வந்திருக்கும் விஷயத்தை திரு ராவ் அவர்களுக்கு தெரியப்படுத்த அனுப்பி வைத்தார். தற்செயலாக தன் வீட்டிற்கு வெளியே நடந்து வந்த அமரகவியை பார்த்துவிட்ட ஓட்டுநர், ஐயா, உங்களை உடனடியாக காண்பதற்கு பெரிய ஐயா வந்துள்ளார், நான் போய் அழைத்து கொண்டு வரவா என பணிவுடன் வினவினான். திரு வி. வி. கிரியை அங்கு சற்றும் எதிர்பார்க்காத அமரகவி அவசரமாக, வேண்டாம், ஐயாவின் வண்டியை எங்கு நிறுத்தி உள்ளாய் என கேட்டு அவர் வீட்டின் எதிர்ப்புறம் சற்று தள்ளி ஓரமாக நிறுத்தப்பட்ட இடத்திற்கு சென்று காரின் பின் இருக்கையில் கதவை திறந்த அமரகவியை நோக்கி திரு வி. வி. கிரி, வாருங்கள் அமரகவி அவர்களே, இப்படி என் பக்கத்தில் அமருங்கள். இன்று உங்களை எப்படியும் நேரில் சந்தித்து பேசிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் உங்கள் இல்லத்திற்கு நேரடியாக புறப்பட்டு வந்துவிட்டேன் என்று தான் அவசரமாக அமரகவியை காண வந்த விவரத்தை தெரிவுபடுத்தினார். மிக்க நன்றி, மன்னிக்க வேண்டும், நான் தற்போது குடியிருக்கும் இல்லத்தில் நடந்து போகும் பாதை மிக குறுகலானது என தடுமாறி அமரகவி பதிலளித்து கொண்டு வரும்போது இடைமறித்த திரு வி. வி. கிரி, பரவாயில்லை, நாம் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்லலாம் என கூறி நேற்றிரவு தான் கண்ட அதிசய காட்சியை அமரகவியிடம் நேரில் பகிர்ந்து கொண்டார். நீங்கள் போன முறை சூட்சும சரீரத்தை பற்றியும் பிரணவ தேகத்தை பற்றியும் விரிவாக எடுத்து கூறினீர்கள். எனக்கு இறைவனின் கருணையினால் உங்களுடைய திவ்ய தேகத்தை தரிசனம் செய்யும் பாக்கியத்தை அருள் புரிந்துள்ளான். சித்தர்களின் கண்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த திவ்ய தேகத்தை என் கண் குளிர நேரடியாக தரிசனம் செய்யும் பாக்கியம் உங்கள் மூலமாக எனக்கு அருள் புரியப்பட்ட விதத்தை நினைத்து பார்க்கும்போது என் மெய் சிலிர்த்து போகிறது என தான் கண்ட காட்சியை அமரகவிக்கு விவரித்து கூறினார் திரு வி. வி. கிரி. அப்படியா, நீங்கள் இறைவனின் கருணைக்கும் அன்புக்கும் பாத்திரமாகி உள்ளதால் எவருக்குமே சாமானியத்தில் கண்களால் காண முடியாத திவ்ய தேகத்தின் தரிசனத்தை அளித்துள்ளான். எல்லாம் இறைவனின் செயல் என தன்னடக்கமாகவே பதில் கூறினார் அமரகவி. இப்படி சில நிமிடங்கள் அமரகவியுடன் அமர்ந்து பேசியதால் திரு வி. வி. கிரியின் மனம் சாந்தி அடைந்தது. அவர் மன நிம்மதியுடன் விடை பெற்று கொண்டு தம் இல்லம் போய்ச் சேர்ந்தார்.
திரு வி. வி. கிரியின் நீண்ட உரை. ஒரு சில நாட்கள் கடந்த பின் அமரகவி மீண்டும் திரு வி. வி. கிரியை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்தார். வாருங்கள் அமரகவி அவர்களே, இதோ என்னுடைய முன்னுரையை புத்தகத்திற்கு எழுதி வைத்துள்ளேன், பெற்றுக் கொள்ளுங்கள் என அளித்தார். அமரகவி அதை நிதானமாக படித்து முடித்து பின் தன்னுடைய உரையை துவக்கிய திரு வி. வி. கிரி, அமரகவி அவர்களே, நான் கடந்து வந்த அரசியல் பாதை என்பது பல திருப்பங்களை கொண்டது. நான் இந்திய நாட்டில் அலங்கரிக்காத பது பதவிகளே இல்லை. நான் தேசப்பிதா காந்திஜி, நேரு, பட்டேல், திருமதி இந்திரா காந்தி மற்றும் பல தேச தலைவர்களிடம் நெருங்கி பழகியுள்ளேன். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்றவன். அதன் பின் தொழிற்சங்கங்களின் வளர்ச்சி, தொழிலாளர்களின் நலம் என சங்கங்கள் நிறுவி உலக அளவில் பல வட்ட மேஜை மாநாடு ஆகியவற்றில் கலந்து அவர்களின் நலனுக்கு குரல் கொடுத்து போராடியவன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.